ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் karur இல் நடந்த சம்பவம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே உலுக்கி இருக்குங்க. இந்த 40 பேரோட இழப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வேதனையை கொடுக்குது, வலியை கொடுக்குது. 2 வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும். ஏன் இப்படி இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில், இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி நிறைஞ்ச காலத்தில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்கெங்கேயோ நடக்கிறத நாம் இருந்த இடத்துல இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் ஒரு வாய்ப்புகள் இருக்கும்போது நீங்கள் நேராக போய் அவரை பார்த்து என்ன பண்ண போகிறீங்க? நம்ம ஆரம்பத்துலேருந்தே பார்த்துக்கிருக்கோம். இந்த மதுரை மாநாட்டில் எத்தனை லட்சம் மக்கள், அவங்க வந்து ஒரு முடிவு பண்ண முடியலை. இவ்வளோ பேர் தான் வருவாங்க அந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லி தீர்மானமெல்லாம் எடுக்க முடியலை. ஏன்னா நம்ம ஒரு கணக்கு போட்டால் அங்கே ரசிகர்கள் அப்படிங்கிறவங்க திரண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது குழந்தைங்களை கொண்டுக்கு நாம் அந்த இடத்துக்கு போகலாமா? சின்ன பசங்க, 2 வயசு, 5 வயசு, 7 வயசு, இந்த மாதிரி குழந்தைங்கள இந்த கூட்ட நெரிசலில் கூப்பிட்டு போகலாமா? பேரண்ட்ஸு ஏன் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க? குழந்தைங்களை அழகாக வீட்டில் அப்படியே வந்து விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்க ஆசைப்பட்டாலும் அதற்கான ஒரு நேரம் இதுவா? இந்த மாதிரி இவ்வளோ கூட்டத்தில் குழந்தைங்களை கொண்டு போகலாமா? இன்னும் வந்துட்டு அங்கே வந்து தகுந்த பாதுகாப்பு இல்லை அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. இனி எதை வேணால் சொல்லுங்கள், ஆனால் இந்த இழந்த உயிர்கள் திரும்பி வரப்போகுதா? இதுக்கப்புறம் இது நம்ம வந்து அதை சர்ச் பண்ணி இப்படி இருங்க, அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், ஒரு யூஸும் இல்லை. இது வந்து ஆளுங்கட்சி செஞ்ச சதியா இல்லை யாரும் செஞ்ச சதியா? இனி ரிசல்ட்டு தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம்? இந்த உசுரெல்லாம் திரும்ப வரப்போகுதா? இத்தனை பேரை நம்ம பார்க்கும்போது ரத்த கண்ணீர் வருது. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க, ஒரு அம்மா நேராகவே பேட்டி கொடுத்தாங்க, நான் பார்த்தேன். மரத்தில் ஏறி அங்கேருந்து ஒடிஞ்சு விழுந்து கொஞ்சம் பேர் இறந்தாங்க. கூரையில் ஏறி நின்று கூரை சரிஞ்சு விழுந்து கொஞ்சம் பேர் இறந்தாங்க. 50 பேர் ஒருத்த மேலே ஒருத்த விழுந்து கிடந்தாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு இப்படியெல்லாம் சிரமப்பட்டு நீங்கள் அந்த கூட்டத்தில் போய் அவர் பேசுகிறத கேட்கணுமா? அழகாக வீட்டில் இருந்து ஒரு கையில் மொபைல் இருந்தாலே போதுமே, எத்தனையோ சேனலில் லைவ் போடுறாங்க, பார்த்துருக்கலாமே. ஏன் இப்படி தப்பு தப்பாக முடிவு எடுக்கிறீங்க? உயிரோட வேல்யூ எல்லாருக்கும் தெரியும், திரும்ப வராது, போனால் போனது தான். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு கூட்ட நெரிசலில் போய் சிக்கி என்ன சொல்கிறாங்க அவங்க, காலைல 8 மணிக்கு வரேன்னாங்க, 12 மணிக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லி காலையில் 8 மணிலேருந்து இடம் பிடிக்க போய் ஒரு இடத்துல நின்று, ஆனால் எத்தனையோ லட்சம் பேர் மதுரை மாநாட்டில் வந்தாங்க, அவ்வளோ சேஃபாக போனாங்க. ஆனால் இங்கே என்ன நடந்துச்சுன்னு கணிக்க முடியலை. எதனால் இப்படி நடந்துச்சு, யாரை குறை சொல்கிறது? ஆனால் இழந்ததை இத்தனை பேரை நாம் இழந்துட்டு நிற்கிறோம்.